वा यज्ञेन कल्पताम्।
ஆச்சாரிய சரணத்வந்த ஸ்மிருதேர் வாச்சகரூபிணம் அகம் கிருத்வா குருதே வியாக்கியாம் நாகமத்ர பிரபுர்யதா. அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய Dharma Daily சேனலில் தொடர்ந்து விநாயகர் நான்மணி மாலையை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது அடுத்த பாடல் விருத்த வடிவத்தில் இருக்கிறது. எனக்கு வேண்டும் வரங்களை இசைப்பேன் கேளாய் கணபதி, மனதிற் சலனம் இல்லாமல் மதியில் இருளே தோன்றாமல் நினைக்கும் பொழுது நின் மௌன நிலை வந்திட நீ செயல் வேண்டும். கனக்கும் செல்வம் நூறு வயது இவையும் தர நீ கடவாயே என்று ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடல்ல பாரதி என்ன சொல்றார்னா, எனக்கு வேண்டக்கூடிய வரங்களை நான் இசைக்கிறேன் கேள் கணபதியே என்று முதலிலே சொல்கிறார். எனக்கு வேண்டக்கூடிய வரங்கள் என்னென்ன என்று நான் சொல்கிறேன், அதை பற்றி நான் பாடப்போகிறேன், அதை நீ கேட்க வேண்டும். அது மட்டுமல்ல, எனக்கு வேண்டிய வரங்களை உன்னுடைய இசையாக நான் சொல்வேன், உன்னுடைய புகழாக நான் சொல்வேன். அதாவது ஒரு அரசன் ஒரு புலவருக்கு பொருள் தருகிறார் என்று சொன்னால் அந்த பொருளை கொடுப்பதனாலே அரசருக்கு என்ன கிடைக்கிறது? புலவருக்கு பொருள் கிடைச்சிருது, புரியுது. அரசருக்கு என்ன கிடைக்கிறது? புகழ் கிடைக்கிறது. ஆஹா, குமண வள்ளல்னு ஒரு வள்ளல் இருந்தார் தெரியுமா? அவர் என்ன செஞ்சார்னா, ஒரு புலவர் கஷ்டகாலத்தில் இருக்கும்போது காசு கேட்டார், கொடுக்கறதுக்கு காசு இல்லை. ஆனால் அவர் நாட்டிலிருந்து நகர்ந்து இருந்த பொழுது அவருடைய இளைவல் அவன் என்ன பண்ணியிருந்தான், எங்கள் அண்ணன் கழுத்தை அறுத்து கொடுத்தா ஆயிரம் பொண்ணு பரிசுனா, கழுத்து அறுத்து கொடுத்து ஆயிரம் பொண்ணு வாங்கிக்கன்னு கழுத்து அறுத்து கையில் கொடுத்து விட்டாரு. இதுபோல வரங்களை கொடுப்பதன் மூலமாக தெய்வத்திற்கு இசை ஏற்படுகிறது, புகழ் ஏற்படுகிறது. ஆகவே எனக்கு வேண்டிய வரங்களை நான் இசைக்கிறேன், நீ கேளாய் கணபதியே. மனதில் சலனம் இல்லாமல் மதியில் இருளே தோன்றாமல். மனதில சலனம் இருக்கக்கூடாது. மனது என்றால் என்ன, மதி என்றால் என்ன, இதை முதல்ல பார்த்துடலாம். மனது என்றால் நம்முடைய எண்ணங்களுடைய கூட்டுக்கலவை, அவ்வளவுதான். எல்லா எண்ணங்கள், நாம் தெருவில் நடந்து செல்லும் பொழுது சம்பந்தமே இல்லாமல் டீ கடையில் ஒரு பாட்டு கேட்கும், அது நம்முடைய காதுங்கிற புலன் வழியாக உள்ளே போகிறது. அதுபோல் கண்ணாலே ஏதோ ஒரு விஷயத்தை ஒரு டிவியில் சும்மா பார்த்து விட்டு போய்விடுவோம். இது எல்லாவற்றையும் நம்முடைய மூளையானது சேகரித்து எண்ணங்களாக மாற்றுகிறது, மேம்போக்கான எண்ணங்களாக மாற்றுகிறது. இந்த எண்ணங்கள் எல்லாவற்றினுடைய கலவை, அதனுடைய பிரித்து அறிய முடியாமல் அந்த குழப்பமாக மிகவும் ஒரு மெல்லிதான ஒரு நிலையில காற்று போல இருக்கக்கூடிய ஒன்றுக்கு மனம் என்று பெயர். அதனுடைய டென்சிட்டி ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கிறது மனம் என்பதற்கு. அப்ப மதீனா என்ன, அறிவு என்றால் என்ன என்றால், அறிவு என்பது நாம் தேர்ந்தெடுத்து சேகரிக்கக்கூடிய தகவல்.
மதி என்பதும் மனதினுடைய ஒரு பகுதிதான். அறிவு என்பதும் intellect is the sharper part of mind. Intellect என்கின்ற அந்த மதி இருக்கு இல்லையா, அது வேறு ஒன்றுமல்ல, நாம் வேண்டுமென்று சேகரித்து கொள்ளக்கூடிய தகவல். அப்போ மனதிற் சலனம் இல்லாமல், அதாவது என்னுடைய மனதிலே பல்வேறு எண்ணங்கள் வந்து விழுந்து கொண்டே இருக்கின்றன, அதை என்னால் தவிர்க்க முடியாது. கண்ணை மூடி காதை மூடி வாயை கட்டிக்கிட்டு மூக்கை பொத்திக்கிட்டு உக்காந்தால் ஒழிய எண்ணங்கள் எனக்குள்ளே வருவதை என்னால் தடுக்க முடியாது. ஆனால் அப்படி உள்ளே வரக்கூடிய அந்த தகவல்கள் இருக்கு இல்லையா, அந்த தகவல்களை என்னுடைய மனது ஏற்று சலனமடையாமல் இருக்க வேண்டும். உட்கார்ந்து தியானம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது யாராவது வந்து கூப்பிட்டாங்கன்னு சொன்னால் உடனடியாக அந்த தியானம் கலைந்து விட்டதுன்னா அப்போ சும்மா கண்ணை மூடிக்கிட்டு உட்காந்துருக்கோன்னு அர்த்தம். அப்படி இல்லாமல் எனக்கு வெளியிலிருந்து எந்த விதமான எண்ணங்கள் உருவானாலும் அந்த எண்ணத்தை என்னுடைய மனது ஏற்றுக்கொள்ளக்கூடாது, மனதில் சலனம் இல்லாமல். அப்படி இருந்தால் எனக்கு எப்பொழுதுமே நான் ஒரு மௌன நிலையிலே தியான நிலையிலே என்னால் இருக்க முடியும். ஒன்று. ரெண்டாவது, மதியில் இருளே தோன்றாமல். மதியில் இருள் அப்படின்னா என்னன்னா வேறு ஒன்றும் கிடையாது, அது மறதி. நம்முடைய அறிவு ஒளியிலே ஒரு இருள் தோன்றிவிடும். நல்லா படித்த விஷயம் பரீட்சை ஹாலில் போய் உட்காந்தா மறந்து போயிடும். நல்லா தெரிஞ்ச ஒரு பேர் சட்டுன்னு ஞாபகத்துக்கு வராது. அது மட்டுமல்ல, பேசிக்கிட்டே இருக்கும் பொழுது என்னதை சொல்ல வந்தோங்கிறத மறந்துடுவோம். இப்படியெல்லாம் மதியில் இருளே தோன்றாமல் நினைக்கும் பொழுது நின் மௌன நிலை வந்திட நீ செயல் வேண்டும். அவனருளாலே அவன்தாள் வணங்கி, எனக்கு யோகம் செய்து தியானம் செய்து அதன் மூலமாக எனக்கு தாரணை கைகூடி, அதன் மூலமாக பிரத்யாகாரம் கைகூடி, அதன் மூலமாக நான் சமாதி நிலையை எய்தி பிடித்து அப்படியே முக்தி அடைந்து விடுவேன் அப்படின்னு சொல்வதற்கு யோகிகளால் கூட முடியாது. இப்படி தியரிட்டிக்கலாக வேணா ஏதாவது நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கலாம், பதஞ்சலி யோக சூத்திரத்தை அல்லது திருமூல திருமந்திரத்தை படித்துவிட்டு. ஆனால் தெய்வத்தினுடைய அருள் இல்லாமல் நம்மாலே ஒரு க்ஷணம் கூட தியானத்தில் உட்கார முடியாது. தெய்வத்தினுடைய அருள் அல்லது குரு அருள் வேண்டும். பௌத்தர்கள் ஜெயினர்கள்லாம் தான் கடவுள் இல்லைன்னு சொல்றாங்களே, அவர்களுக்கு குருவின் மீது பற்று இருக்கிறது, குருவின் மீது நம்பிக்கை இருக்கிறது. குருவினுடைய அருளாவது வேண்டும். குருவை தெய்வத்தினுடைய இடத்திலே வைத்து பார்த்து அந்த வணங்குதல் பணிதல் மற்றொன்றினால் நான் ஆகிறேன் என்கின்ற அந்த எண்ணம் என்பது இல்லாமல் கடைசி வரைக்கும் நான் என்கின்ற எண்ணம் மிச்சம் இருக்கும் பொழுது என்ன பண்ணினாலும் நமக்கு தெய்வத்தினுடைய அருள் சித்தியாகாது, ஞானம் பிடிபடாது, மோட்சம் சித்திக்காது. அப்பொழுது எனக்கு வேண்டும் வரங்களை நான் கேட்கிறேன். நான் நினைக்கும் பொழுது நின்னுடைய மௌன நிலை, நீ எந்த மௌன நிலையிலே இருக்கிறாயோ அந்த மௌன நிலை எனக்கும் வந்துவிட வேண்டும்.
பிள்ளையாரை பார்த்தால் கண்ணை திறந்து கொண்டிருந்தாலும் கண்ணை மூடி கொண்டிருந்தாலும் ஒரு மௌன நிலையிலே அவர் இருப்பது போல் தெரியும். விலங்குகளிலேயும் பார்த்தோம் என்று சொன்னால் யானை, யானையினுடைய அசைவில அந்த அழகு எதனால் இருக்கு தெரியுமா? ஏன்னு கேட்டால் அது ஒரு மிகப்பெரிய மௌன நிலையில இருக்கிறது. அவ்வளோ பெரிய உடம்பு, அதனுடைய அசைவே மௌனத்தினுடைய ஒரு பகுதியாகத்தான் இருக்கிறது. அசைவின்மையினுடைய ஒரு பகுதியாக அசையக்கூடிய ஒரு விலங்கு யானை. அப்படி அசைவின்மையினுடைய பகுதியாக எப்படி அசைவு இருக்கிறதோ அதுபோல மௌனத்தினுடைய ஒரு பகுதியாக கணபதியினுடைய அருளும் இருக்கிறது. அப்பேற்பட்ட அந்த அருள் நிலை எனக்கும் வந்துவிட வேண்டும். நான் நினைக்கும் பொழுது, உன்னை நினைக்கும் பொழுது எனக்கு உன்னுடைய நிலை வர வேண்டும். நான் எப்பொழுதெல்லாம் நினைக்கிறேனோ அப்பொழுதெல்லாம் என்னுடைய மனதிலே சலனம் இல்லாமல் போய், மதியிலே இருள் இல்லாமல் போய், எனக்குள்ளேயும் எண்ணங்களற்ற மௌன நிலை தோன்ற வேண்டும். இவை வந்திட நீ செயல் வேண்டும், இவை வந்திட நீ செய்ய வேண்டும். உன்னால் மட்டும்தான் இதை எனக்கு கொடுக்க முடியும். அது மட்டுமல்ல, இவை வந்த பிறகு எனக்கு செயல் வேண்டும். சரி, அப்படியே தியானத்தில் உட்கார்ந்து கொண்டு நான் மிகப்பெரிய யோகி ஆகிவிட்டேன் அப்படின்ட்டு அப்படியே போகக்கூடிய ஆளா பாரதி? அப்படி கிடையாதே. ஊருக்கு உழைத்திடல் யோகம்னு சொன்னவனாச்சே. அதனால எனக்கு நீ செயல் வேண்டும், அதிலிருந்தும் எனக்கு செய்ய வேண்டும். கனக்கும் செல்வம், கனக்கக்கூடிய செல்வம். நன்றாக தெரிகிறது பாரதிக்கு என்னன்னா, கண்டிப்பா செல்வம் கனக்கும், அது கர்மா. ஆனால் திருமகளை துதித்தல்ங்கிற இடத்துல என்ன சொல்லுவான்னா, எல்லாம் அப்புறம் பண்ணலாண்டா, பொருளிலார் பொருள் செய்தல் முதற்கடன், பொழுதெல்லாம் இடர் வெள்ளம் வந்து ஏற்றுமால். தினம் ஏதோ ஒரு தொல்லை வந்து பெரிய வெள்ளம் மாதிரி நம்ம கழுத்து வரைக்கும் வந்து மூச்சு முட்டிக்கிட்டு இருக்கு. அதனால காசு இல்லாதவங்க முதல்ல காசை உருவாக்குங்க அப்படிங்கிறான். காசு இல்லாதவர்களுக்கு காசை செய்வதுதான் முதற்கடன். அதை செய்துவிட்டு பிறகு மற்றதையெல்லாம் செய்யலாம். அதாவது பாரதிக்கு மிக நன்றாகவே தெரிகிறது, பணம் காசு என்பது ஒரு அன்அவாய்டபிள் ஈவில், அதை நாம் தவிர்த்து விட முடியாது. ஆனால் அது கனக்கும், அது நம்மை அழுத்தும். அப்படி நம்மை அழுத்தினாலும் பரவாயில்ல, கனக்கக்கூடிய செல்வம் வேண்டும். அப்பதான் நிம்மதியா பாட முடியும். கனக்கும் செல்வம் நூறு வயது இவையும் தர நீ கடவாயே. எனக்கு நூறு வயது வாழ வேண்டும். ஒவ்வொரு வயது நான் வாழும் பொழுதும் உன்னை பற்றி பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எனக்கு உன்னை பற்றி பாடுவதற்கு தேவையான அளவிற்கு கனக்கக்கூடிய செல்வமும் வேண்டும். என்னுடைய வீட்டில் என்னை தொல்லை பண்ணக்கூடாது. காசு கொடு, பணம் கொடு, காசு கொடுக்காம பணம் கொடுக்காம என்னத்தை உட்காந்து கவிதை எழுதிக்கிட்டு இருக்க, கதை எழுதிக்கிட்டு இருக்க, கட்டுரை எழுதிக்கிட்டு இருக்க என்று என்னை கேட்கக்கூடாது. அப்படி எனக்கு கனக்கும் செல்வம் வேண்டும், நூறு வயது வேண்டும். இதை நீ தர கடவாயே, உனக்கு இதை தரக்கூடிய கடமை இருக்கிறது, உனக்கு இதை தரக்கூடிய கடமை இருக்கிறது. பாரதி கேட்கறதெல்லாம் வந்து ஐயா கொஞ்சம் முடிஞ்சா பார்த்து கொடுங்க அப்படின்னு மனிதர்களிடத்திலும் பாரதிக்கு கேட்க தெரியாது, தெய்வங்களிடத்திலும் பாரதிக்கு கேட்க தெரியாது.
வெங்கடேசு எட்டப்ப ரெட்டா நின்பால தமிழ் கொணர்ந்தேன்பான். ராஜாவை பார்த்து டேய் அப்படிம்பான். சொல்லி என்ன சொல்லுவான்? இதை போன்ற ஒரு கவிதையை உன்னுடைய சமஸ்தானத்தில் ஒருத்தன் பாடினான் என்கின்ற புகழை நீ பெற்றுக்கொள், அப்பேற்பட்ட ஒருவனை ஆதரித்தேன் என்கின்ற புகழை நீ பெற்றுக்கொள், அதற்காக எனக்கு ஆதரவு கொடு, அதற்காக எனக்கு பணம் கொடு அப்படின்னு தூக்குக்கவி எழுதுவான். அதே போல இவை அருள்வதில் உனக்கெதும் தடையுள்ளதோ சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய்மா. இதை கொடுக்கறதுல உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? இப்படி நாம் யாரை பார்த்து கேட்போம் என்று சொன்னால், யாரிடத்திலே நமக்கு உச்சபட்ச அன்பும் உரிமையும் இருக்கிறதோ அவர்களை பார்த்து தான் நம்மால கேட்க முடியும். இதை கொடுக்கறதுல உனக்கு ஏதாவது பிரச்சனையா? நீ கொடுத்தே ஆகணும், உனக்கு வேற வழியே கிடையாது, அது உன்னுடைய கடமை என்று ஒரு பக்தன் தெய்வத்தை பார்த்து சொல்லுகிறான் என்று சொன்னால் அந்த பக்தி எத்தகைய அசாதாரணமானதாக இருக்க வேண்டும் என்று கற்பனை செய்து பாருங்கள். கணக்கும் செல்வம் நூறு வயது இவையும் தர நீ கடவாய, இவையும் கொடுக்க வேண்டும். மேலே என்ன கேட்டார் பாரதினா, மனதிலே சலனம் இருக்கக்கூடாது, மதியிலே இருள் இருக்கக்கூடாது. இது ரெண்டு மட்டுமல்ல, நினைக்கும் பொழுது உன்னுடைய மௌனம் எனக்கு வர வேண்டும், நினைக்கும் பொழுது உன்னுடைய மௌன நிலை எனக்கு வர வேண்டும், உள்ளுக்குள்ளே மௌனம் ஏற்பட வேண்டும், உன்னுடைய நினைவு எனக்கு தேவை, அதுபோல உன்னுடைய மௌனம் எனக்கு தேவை. இப்படியெல்லாம் அடுக்கிக் கொண்டே போய்விட்டு கடைசியில ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன், இது எல்லாத்தையும் கேட்டுட்டு எப்பா அப்பா மறந்துடாத, கூட வந்துட்டு இன்னொரு ரெண்டு சமோசா கொடு அப்படின்னு கேட்போம் இல்லையா? கடையில் போயிட்டு ஃபுல்லாக மெயினாக ஆர்டர் பண்ண வேண்டியதெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டு கடைசியில் எப்பா இன்னும் ரெண்டு சமோசா பார்சல் அப்படிம்போம்ல, அந்த மாதிரி என்ன சொல்கிறாருன்னா, கணக்கும் செல்வம் நூறு வயது இவையும் தரணி கடவாய, மேலே உள்ளது எல்லாத்தையும் எனக்கு கொடுத்துரு, கொடுத்துட்டு கூடவே இன்னும் ரெண்டு ஐட்டத்தை சேர்த்துக்க. என்னன்னா கணக்கக்கூடிய செல்வம், நல்ல ஹெவி வெயிட்டாக இருக்கக்கூடிய வெல்த்து, அப்புறம் நூறு வயது வாழ வேண்டும், இவையும் தரணி கடவாயே என்று இந்த இடத்துல மிக அற்புதமாக முடிக்கிறார் பாரதி. எனக்கு வேண்டும் வரங்களை இசைப்பேன் கேளாய் கணபதி, மனதிற் சலனம் இல்லாமல் மதியில் இருளே தோன்றாமல் நினைக்கும் பொழுது நின் மௌன நிலை வந்திட நீ செயல் வேண்டும், கணக்கும் செல்வம் நூறு வயது இவையும் தரணி கடவாயே. தச்சம் யோரா விரணீமஹே காத்தும் யஜ்ஞாயா காத்தும் யஜ்ஞபதயே தெய்வீ ஸ்வஸ்திரஸ்துனஹ ஸ்வஸ்திர் மானுஷேப்யஹ ஊர்த்வம் ஜிகாது பேஷஜம் ஷன்னோ அஸ்து த்விபதே சஞ்சதுஷ்பதே. ஆம் சாந்தி சாந்தி சாந்தி.